கரூரில் ஒரு டிஜி ஒரு டிஎஸ்பி தலைமையிலே ஒரு என்கொயர் அமைத்து விட்டீர்கள் அந்த என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது விசாரணை நடந்துகிட்டு இருக்குது அப்படி இருக்கிட்ட பொழுது ஒரு உயர் அதிகாரி ஏடிஜிபி சட்டவலுக்கு பதவியில் இருக்கின்றவர் அவர் செய்தியாளர் இடத்தில் இன்றைய அரசுக்கு நியாயப்படுத்தி பேசிக்கிட்ட பொழுது இந்த நடந்த சம்பவத்தை பத்தி பேசிக்கிட்ட பொழுது அதுக்கு கீழே கீழ் அதிகாரி எப்படி நியாயமாக விசாரணை நடக்கும் நடக்குமா இது இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு நடந்த தவறை மறைப்பதற்கு இன்று அரசு எடுக்கின்ற நாடகம் திரு ஸ்டாலின் அவர்களே இவ்வளவு பிரச்சனை ஏற்பட்ட பிறகு இன்னும் நீங்க திருந்த பாட்டு இல்ல திருந்ததாக இல்லை இவ்வளவு உயிர் தமிழ் நாம் இறந்து விட்டோம் இன்றைக்கு தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே இன்றைக்கு அந்த கூட்டத்தில் மயங்கி விழுந்து அந்த ஒரு பெண்மணியை தூக்கி கொண்டு செல்கிறார்கள் தலை சாய்ந்து செல்கின்றார்கள் தலை நிமிர்ந்து இல்லை தலை சாய்ந்து செட்டு கொண்டு கிட்ட காட்சியை தொலைக்காட்சியிலே அத்தனை பேரும் பார்ப்போம் அத்தனை பேரும் பதறி போய் இருக்கின்றார்கள் ஒட்டுமொத்த தமிழ் மக்களே பதறி போய் இருக்கின்றார்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய வேர் முதலமைச்சர் உன்ன